கவிதையெனும் பூங்காற்று எது வீண்? உழைப்பில்லா ஊதியம் வீண். உறவில்லாக் குடும்பம் வீண். பிழையுள்ள புத்தகம் வீண். பீதியுள்ள வாழ்க்கை வீண். மழையில்லாப் பயிரும் வீண். மதியில்லா மானிடர் வீண். அழையாத விருந்தும் வீண். அணியாத நகையும் வீண். புரியாத மொழியும் வீண். புகழாத மந்திரி வீண். சிரிக்காத அழகும் வீண். சிந்திக்காத அரசும் வீண். தரிக்காத உடையும் வீண். தற்பெருமைப் பேச்சும் வீண். எரியாத விளக்கும் வீண். எழுதாத கற்பனை வீண். கூர்மையில்லா ஆயுதம் வீண். கூடாத உறவும் வீண். வேரில்லாச் செடியும் வீண். வேகாத உணவும் வீண். காரில்லா வானும் வீண். களியில்லா இளமையும் வீண். மாரில்லாப் பாலையும் வீண். மானமில்லாப் பெண்மையும் வீண். பசியில்லா வயிறும் வீண். பள்ளியில்லா ஊரும் வீண். கசியாத கிணறும் வீண். காற்றோட்டமில்லாத வசிப்பிடம் வீண். புசிக்காத அன்னம் வீண். போகாத வண்டியும் வீண். வசிக்காத வீடும் வீண். வணங்காத கைகளும் வீண். வீரமில்லாப் படையும் வீண். விருப்பமில்லா மனமும் வீண். ஈரமில்லா நெஞ்சும் வீண். இணக்கமில்லா இல்லறம் வீண். காரமில்லாக் குழம்பும் வீண். காவலில்லா மந்தையும் வீண். பேரமில்லா வர்த்தகம் வீண். பேணுதலில்லா யாக்கையும் வீண். அன்பில்லா இதயம் வீண். ஆதரவில்லாக் குழவியும் வீண். தன்னம்பிக்கை இல்லானும் வீண். தற்புகழ்ச்சி கொள்வானும் வீண். வன்பகை கொள்வதும் வீண். வரம்பில்லாச் செலவும் வீண். புன்மொழி உரைப்பதும் வீண். பொறுமையற்ற நிலையும் வீண்.